வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல Maruti Ertiga போடலான்னு இருந்தேங்க. ஃபுல் ஆப்ஷன் வேற லெவல்ல இருந்துச்சு. வண்டி தெளிவா இருந்துச்சுங்க. ஒரு லோ பட்ஜெட்டுக்கு முடிச்சு கொடுத்தேன். வண்டி பக்காவா இருந்துச்சு. டாக்டர் வண்டி பேசி முடிச்சு கொடுத்தா சித்த கஸ்டமருங்க கடலூர்ல இருந்து வந்திருக்காங்க. ஆனா நம்ம வீடியோவே போடல, வண்டி இருக்குன்னு காமிச்சேன். அதுக்கே வீடியோ போடாம நே- முன் நேத்து வந்து அட்வான்ஸ் கட்டினாங்க. இன்னைக்கு டெலிவரி எடுக்கிறாங்க. இந்த புக் கொடுக்குறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. நம்மளை நம்பி நிறைய பேர் வராங்க. இந்த புக் கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க ரெண்டு பேரும். பிஸ்மில்லா, நல்லபடியா வச்சுங்க.
ஆ ஓகே.
பேசுங்க.
வண்டி
என்ன நார்மலா பேசுங்க, ஒண்ணும் இல்ல. சப்பல் போட்டுங்க, சப்பல் போட்டுங்க, சப்பல் போட்டுங்க. இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல சார், நார்மலா பேசுங்க.
வண்டி பிடிச்சிருந்தது, பார்த்தோம். வண்டி எனக்கு பிடிச்சிருந்தது. அண்ணனை வந்து யூடியூப்ல போட வேணாம்னு சொன்னேன், போடாமல் இருந்தார். நான் வந்து எடுத்துகிட்டு போயிட்டேன். எனக்கு வண்டி ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால எடுத்தாச்சு.
இன்ஜின் எப்படி சார் இருக்கு? அது சொல்லுங்க.
இன்ஜின் அதெல்லாம் ஜோரா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி சரி
ரெண்டாயிரத்தி பதினஞ்சே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கு.
சரி சார், ரொம்ப நன்றி நன்றி.
ஆ.
பொறுப்பா வச்சுங்க. சேஸ் நம்ம செக் பண்ணி காமிச்சுப்பா. வண்டி பக்கா கண்டிஷனுங்க, ஒரு தெளிவான வண்டி. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், கொடுத்தா நல்ல வண்டி கொடுப்பேங்க. எல்லாம் கொடுக்க மாட்டேன். வேற வேற வண்டி பாருங்க. சிங்கிள் ஓனரு, சிங்கிள் ஓனர்ல இருக்கு. ஜென் எக்ஸிலோ விஸ்டா இருக்கு, சூப்பரா இருக்குங்க. ஆல்டோ இருக்கு, லோ பட்ஜெட்ல ஃபுல் ஆப்ஷன்ல சாண்ட்ரோ இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா டாடா ஜஸ்ட் டவரா என்ஜாய் போட்டிருக்கேன். சிங்கிள் ஓனர்ல என்ஜாய் வந்திருக்கு பாருங்க. ரெனால்ட் டஸ்டர் இருக்கு, ஈகோ இருக்கு, ஜைலோ இருக்கு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். எர்டிகா பாருங்க, வீடியோ போடல, அங்கங்க வீடியோ போட்டு கத்தினுக்காங்க. வண்டி வியாபாரம் ஆகல. நம்ம வீடியோ போடாம கடலூர்ல இருந்து வந்து எடுத்துட்டாங்க. ஷோரூம் கண்டிஷனு, பக்கா கண்டிஷனு, சிங்கிள் ஓனருங்க. பேசி வாங்கி கொடுத்தேன், லோ பட்ஜெட் தான் வாங்கி கொடுத்தேன். ரொம்ப லேட்டுக்கெல்லாம் இல்ல, லோ பட்ஜெட் வாங்கி கொடுத்தேன். டாக்டர் வண்டி, டாக்டர் இது கூட இருக்கு பாருங்க. டாக்டர் வண்டி இது பக்கா கண்டிஷன் இருந்தது. Bismillah cars நம்பி வந்தாங்க, இதை எடுத்துன்னு போறாங்க. சரி, நம்ம கரெக்டா இருக்குங்களா? சரிப்பா சரிப்பா, பொறுப்பா வச்சுக்கோங்க. சரிப்பா, ஒரு தெளிவான வண்டிங்க, பக்கா கண்டிஷனுங்க. டெலிவரி ஆகுதுங்க. டெலிவரி ஆயிடுச்சுங்க. கிளம்பும் போது தெளிவான கொடுத்தா தெளிவா கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒண்ணு சொல்றேன் பாருங்க, எந்த பொருள் கொடுத்தாலும் நல்ல பொருளா கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். சரிங்க சார், போயிட்டாங்க, நல்லபடியா போயிட்டாங்க, கிளம்பிட்டாங்க. Maruti Ertiga விடிஐ நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு ஓனர் வந்து லட்சத்துல ஒரு வண்டி வந்துச்சு, கொடுத்துட்டேன், கிளம்பிட்டாங்க. வண்டி எடுத்துன்னு கிளம்புறாங்க. கடலூர் கஸ்டமர் தான். வீடியோ கூட போடலாங்க, அப்படியே சொல்றது. ஏசி போட்டுங்க. சரி சரி, போயிட்டாங்க. ஓகே, நன்றி நன்றி. வண்டி கிளம்பிச்சுங்க. நல்ல பொருளுங்க, ஆனா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க இந்த வண்டி.
போது பாருங்க, அந்த தெளிவு பாருங்க. உள்ளதான் நான் காமிக்கல, உள்ள இன்டீரியர் வேற லெவலு. ஒரு சிங்கிள் ஓனர் டாக்டர் யூஸ் பண்ண வண்டி Maruti Ertiga கொடுத்துட்டேன். இந்த எர்டிகா நம்பி வந்துடாதீங்க, சேல் ஆயிடுச்சு. வேற எர்டிகா வந்தாலும் வீடியோ போட முடியாது, ஏன்னா எர்டிகா கேட்டு நிறைய பேர் இருக்காங்க. வந்தா நான் காமிக்கிறேன், யாருக்கு வேணுமோ டக்குன்னு வந்து எடுத்துருங்க. வேற வண்டிங்க நிறைய இருக்கு, நேர்ல வாங்க. Bismillah cars நம்பினீங்கன்னா நேர்ல வந்து பாருங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொன்னு ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர்ல இண்டிகா வந்திருக்கு. ஈவினிங் ஆட் போடுறேன், அது இருக்கு வண்டி கைவின்னு இருக்காங்க. கைவு முடிச்ச உடனே ஆடு போடுறேன், பாருங்க. வீடியோ பாருங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.